இலங்கையின் வடக்கே mullaitivu puthukkudiyiruppu Manduvil பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தேடிய அகழ்வு பணியினை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். mullaitivu puthukkudiyiruppu பிரதேசத்திற்கு உட்பட்ட மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் தனியார் காணியொன்றில் சந்தேகத்தில் குறித்த அகழ்வு பணியினை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளனர். சம்பவ இடத்தினை முல்லைத்தீவு நீதவான் பார்வையிட்டதன் பின்னரே அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். 2 ஏக்கர் அளவுள்ள குறித்த தனியாரின் காணி விடுதலை புலிகளினால் அவர்களது முகாமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரிய அளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் அந்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளார்கள். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலத்தின் கீழ் சுமார் 20 அடி ஆழத்தில் இந்த நிலக்கீழ் bunker அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பி சிலர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் தோண்டும் நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளமை வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியினை பார்வையிட்டுள்ளார்கள். இதன்போது பாரியளவான bunker கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு தொடரப்பட்டு இன்று குறித்த பங்கரினை தோண்டும் நடவடிக்கையாக கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதனால் அதனையும் வெளியேற்ற நடவடிக்கையும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு police நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையிலான போலீசார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்கு அமைய புதுக்குடியிருப்பு போலீசார், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார் இணைந்து பதுங்கு குழியினுள் இருக்கும் நீரினை அகற்றும் பணி இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை JCB இயந்திரமும் இதன்போது வரவழைக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி த. பிரதீபன் குறித்த பகுதிகளை சென்று பார்வையிட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் நாளைய தினம் அகழ்வு பணியினை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.